அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி உலக புத்தொழில் மாநாடு கோயம்புத்தூரில் நடைபெற இருக்கிறது இந்த மாநாட்டை எங்களுடைய ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒன்பதாம் தேதி காலையில் அப்படி திருக்கரத்தால் தொடங்கி வைக்க இருக்கிறார்கள் இந்த மாநாட்டிற்கான லோகோவையும் இணையதளத்தையும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் கடந்த இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தலைமைச் செயலகத்திலே தொடங்கி வைத்திருக்கிறார்கள் இந்த மாநாடு முப்பத்தொன்பது நாடுகளில் இருந்து இருநூத்தி அறுபத்தி நாலு பங்கேற்பாளர்களுடன் முப்பதனாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் இந்த மாநாட்டில் இந்திய அளவில் முன்னணியில் உள்ள ஸ்டார்ட் அப் நிறுவனங்களும் ஒன்றிய அரசினுடைய பத்து துறைகளும் பத்து மாநிலங்களின் அரசு துறைகள் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களும் தமிழ்நாட்டில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுடன் இணைந்து பணியாற்றும் பதினைந்து துறைகளை துறைகளும் பங்கு பெற இருக்கிறார்கள் அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கண்காட்சி அரங்குகளுடன் முன்னூற்றி பதினைந்துக்கு மேற்பட்ட நிகழ்ச்சிகள் நடத்தப்பட இருக்கிறது கடந்த ஆட்சியில் வந்து இந்த ஸ்டார்ட் அப்புக்கு தனி முக்கியத்துவம் தரலாம் தெரியும் இன்றைக்கு இந்த ஸ்டார்ட் அப்பினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்த நம்முடைய முதல்வர் அவர்கள் தலைமை செயலாளர் அதுக்கு முன்ன ஸ்டார்ட் அப்புறம் எந்த நிர்வாகமும் கிடையாது ஒரு சிஇஓ தலைமை செயல் அலுவலர் ஒருத்தர் போட்டு அவருக்கு ஒரு எழுபதுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் நியமனம் பண்ணி இத்தனித்துறையை உருவாக்கி இன்றைக்கு மிகச்சிறப்பாக சிறப்பாக தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை அதிக எண்ணிக்கையில் உருவாக்க வேண்டும் என்பதற்காக நிதி நிதியுதவி திட்டம் தொடங்கப்பட்டிருக்கிறது நமது அரசின் சார்பில் இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை இந்த நாலே கால வருஷத்தில் இரநூத்தி பன்னெண்டு ஸ்டார்ட் அப் நிறுவனங்களில் ரூபாய் எழுபத்தி ஒம்பது கோடி நாற்பத்தி லட்சம் ரூபாய் அரசு முதலீடு செய்திருக்கிறது இந்தியாவிலே வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு எஸ்சிஎஸ்டி ஸ்டார்ட் அப் ஆதார நிதி வழங்கும் திட்டத்தின் கீழ் நாற்பத்தி மூணு எஸ்சிஎஸ்டி ஸ்டார்ட் அப் நிறுவனங்களில் ரூபாய் அறுபது கோடி எண்பது லட்சம் வழங்கப்பட்டிருக்கிறது அரசு முதலீடுடன் தொடங்கப்பட்ட இந்த நிறுவனங்களில் அறுபத்தெட்டு நிறுவனங்களில் ரூபாய் ஐநூற்றி ஐம்பத்தி நாலு கோடியே நாற்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் வெளியே முதலீட்டாளர்களிருந்து முதலீடுகளை பெற்றுள்ளது இதன் மூலம் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வேலைவாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள் என்பதையும் நான் தெரிவிக்க விரும்புகிறேன் தனியார் முதலீடுகளையும் ஸ்டார்ட் அப் நிறுவனம் இணைக்கிற டான் ஃபண்ட் தளத்தின் மூலமாக ரூபாய் நூற்றி இருபத்தி எட்டு கோடியே எண்பத்தி நாலு லட்சம் ரூபாய் தனியார் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கிறது தமிழ்நாட்டில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு ஏற்ற சூழலை உருவாக்கியதால் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி கடைசி இடத்துல இருந்தது தெரியும் அப் கடைசி இடத்துல இருந்தது இந்தியாவிலேயே இன்னைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சருடைய முன்னணி திட்டங்களால் முன்னெடுப்புகளால் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல கடைசி இன்னைக்கு இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஸ்டார்ட் அப் நிறுவனத்தை பதிவு செய்து நீ தமிழ்நாட்டில் பன்னெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டாக இன்னைக்கு உயர்ந்திருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல வந்து ரெண்டாயிரம் தான் இருந்தது ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இன்னைக்கு இந்த குறுகிய காலத்தில் பன்னெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்னாக இன்னைக்கு உயர்ந்திருக்கிறது இதில் ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னு சொன்னால் இந்த பன்னெண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொன்னுல ஆறாயிரத்தி அறுபத்தி மூணு நிறுவனங்கள் பெண்கள் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை

போன பத்து வருஷம் அதிமுக தொழில் முனைவர்கள் முனைவோர்கள் கடன் தருவோம் மானியம் தருவோம்ல இதுல போன பத்து வருஷத்துல வெறும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேரும் தொழில் முனைவராக உருவாங்கிறாங்க கடந்த ஆட்சியாள ஆனால் நம்ம வந்து அந்த நாலே கால வருஷத்தில் ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு கோடி இருபத்தாறு ஆறு லட்ச ரூபாய் மானியம் தந்து ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு கோடி எண்பது லட்சம் ரூபாய் வங்கி கடன் பெற்று தந்து இந்த நாலரை வருஷத்தில் அறுபத்தி ஆறாயிரத்தி பதினெட்டு இளைஞர்களை இந்த தொழில் முனைவராக உருவாக்கி இருக்கிற பெருமை திராவிட முன்னேற்ற கழக அரசுக்குண்டு என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைக்கு தமிழ்நாடு இந்திய அளவில் நம்ம ஸ்டார்ட் அப் முன்னணியில் வந்திருக்கிறோம் உலக அளவில் இருக்கிற மு முக்கியமான இருபது நகரங்களில் நாம் முன்னணிக்கு வரணும்னு சொல்லிதா அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி ஸ்டார்ட் அப் மாநாடு இதுவரையும் தமிழ்நாடு ஏதாவது இந்தியாவில் வேற இந்த மாநிலத்தில் நம்ம மாநிலத்தில் தான் பெரிய அளவில் அந்த ஸ்டார்ட் அப் நிகழ்ச்சி அந்த மாநாடை நம்ம வந்து கோயம்புத்தூர் நடத்துகிறோம் இதில் வந்து திட்டமிட்டு இது சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக நம்முடைய அரசு முன்னின்று இதை நம்ம செய்து வருகிறோம் அது மிக சிறப்பு கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாம் மணாயிரம் மேலே ஸ்டூடெண்ட்டே கலந்து கொள்ள இருக்கிறாங்க ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் வந்து கலந்துக்கிறாங்க இது வந்து ஸ்டார்ட் அப் வளர்ச்சிக்கு நிச்சயமாக உலகத்தரத்தில் தமிழ்நாடு ஸ்டார்ட் அப்பில் சிறந்த விளங்கக்கூடிய அளவிற்கு இந்த மாநாடு நிச்சயமாக அதற்கான என்பதை நாங்கள் தெரிவித்து உலக தரத்துல போட்டி போற அளவுக்கு முப்பதுல தலைவருடைய இலக்கு வந்து ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதார இலக்கை சொல்லி இருக்கிறாரு

நூறு ஏக்கர் இருந்தால் கூட நாங்கள் வேலைக்கு வாங்கியே நாங்கள் போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம் இப்போ இன்னும் நம்ம வந்து தான் எக்கச்சமான ரேட் இருந்தது முதல்ல இந்த கைட்லைன் வேல்யூலாம் அதிக அதிகமாக ஆகிட்டதுனால தமிழ்நாடு முழுவதும் லேண்டே வாங்காமல் அப்படி அப்படியே கிடந்தது இப்போ நம்ம அப்புறம் தலைவர் முதலமைச்சர் கவனத்தை கொண்டு கொண்டு நிறைய குறைச்சிட்டதுக்கப்புறம் இன்றைக்கிட்டத்தட்ட நம்ம இந்த நாலு வருஷத்தில் ரெண்டாயிரம் மனைகளில் காலியாக இருந்த மனைகளில் சின்ன சின்ன தொழில்லாம் தொடங்குறதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணி அந்த இடத்துல கொடுத்துட்டு இப்போ தொழில் தொடங்கிட்டு இருக்கோம் யாராவது முன் வந்து ஒரு பதினஞ்சு ஏக்கருக்கு பத்து ஏக்கருக்கு எடுத்து வந்து ஒரு பத்து பேரை சேர்ந்து இதை எடுத்து எங்களுக்கு சரி பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் ஒரு பதினஞ்சு கோடி ரூபாயில் அரசு நிதி உதவி மூலமாக சாலை வசதிகள் குடிநீர் வசதி கழிப்பிட வசதி மின்சார வசதி எல்லாம் போட்டு அவங்க நாங்கள் கொடுக்குறோம் அது சிப்கார்டில் கொஞ்சம் பண்ணுறாங்கம்மா இப்போ இடத்துல எடுத்துட்டு இருக்கிறாங்க அதில் பெரிய அளவில் பண்ணிட்டு இப்போ சிப்கார்ட் எடுக்கிறாங்களா அதுலேயும் ஒரு இருபது பர்சன்ட் இடம் எங்களுக்கு தரணும் சின்ன தொழிலுக்கு அதில் நாங்கள் அதை அதையும் நாங்கள் ரெடி பண்ணுறோம் அங்கங்கே எங்கங்கெல்லாம் அவங்க போடுறாங்களா அங்கே ஒரு டுவெண்டி பர்சன்ட் அவங்ககிட்ட இடத்த வாங்கி அதில் சின்ன தொழிலாம் அது பெரிய தொழில் தான் நாலு வரும் சின்ன சின்ன குட்டி குட்டி எல்லாம் போகிறதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணி அதையும் நாங்கள் பண்ணிட்டுருக்கோம் இந்த செய்தி வந்து வெளியே தான் இன்றைக்கி வந்து மதுரையில் எல்லாம் கூப்பிட்டு நான் சொல்லிடுறேன் இது வெளியே வந்து அது நமக்கு லாபகரமாக இருக்கிற மாதிரி பண்ணிட்டுருக்காங்க

இடத்துல பிரச்சனை இதுதான் பிரச்சனையே தவிர மற்றபடி இல்லை இப்போ நம்ம வந்து நிறைய பண்ணிருக்கிறோம் இந்தியாவிலேயே டாப் மைக்ரோ கிளஸ்டர் கிட்டத்தட்ட பதிமூணு பதினாலு ஆரம்பிச்சுட்டோம் ஆமா தமிழ்நாட்டில் இன்னும் வந்து ஒரு பதிமூணு பதினாலு இருக்குது இடம் பிரச்சனை நல்லா இருக்குது அதை நிச்சயமா நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம் மதுரையில் வந்து கே கப்பலூர் கப்பலூர் மகளிர் தொழில்பேட்டை சக்கிமங்கலம் தொழில் நாலு தொழில் ஆறுநூறு தொழிற்சாலைகள் செயல்பட்டு வருது கருத்தம்பியம்பட்டியில் ஒரு புதிய தொழில்பேட்டையும் சக்கிமங்கலம் கே புதூரில் நூற்றி பத்து கோடி ரூபாயில் ரெண்டு அடுக்குமாடி தொழில் வளாகங்கள் அமைக்கிற பணி மதுரையில் மட்டும் நம்ம நம்ம ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் எண்பத்தி ரெண்டு ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்குது மதுரையில் மட்டும் இப்ப ஆரம்பத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில்

நம்ம தமிழ் தலைவர் வந்து முதலமைச்சரு தமிழ் அதாவது முக்கியமானது காஞ்சிபுரம் செங்கல்பட்டு கோயம்புத்தூர் மதுரை அப்படின்லாம் பார்க்கல தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களும் ஒரே சமச்சீரான வளர்ச்சி இருக்கணும்னு சொல்லி இன்னைக்கு கிட்டத்தட்ட நம்ம ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் இருபத்தோரு சிட்டு கோட்ட இதுல எந்த காலத்திலும் இல்லை நம்ம தான் தந்துருக்கணும் எல்லா எடுத்து தந்திருக்கணும் தனியார் யாருன்னால் வந்து கூட கேட்டு எங்களுக்கு வந்து ஒரு பத்து பதினஞ்சு ஏறாவில் எங்களுக்கு சீட்டு அமைச்சி கொடுத்தோம் அவங்களுக்கு நாங்கள் பணம் கொடுத்து எல்லா வசதியும் செய்து அதையும் நாங்கள் பண்ணிக் கொடுக்குறோம் அதை பண்ணி கொடுக்குறோம் நிறைய பண்ணியிருக்குறோம் ஸ்டார்ட்அப் இந்த ஸ்டார்ட் பதினோர் டிஸ்டிக்கில் வந்து நாங்கள் ஆரம்பிச்சிருக்குறோம் இந்த ஸ்டார்ட் அப்புக்கு மாவட்ட அளவில் ஆமாம் ஆஃபீஸு அப் அப் போட்டிருக்கோம் பரவனூர் டிஸ்ட்ரிக்கில் இன்னும் அது தேவைப்பட்டால் மற்ற மண்ண மாவட்டங்களிலும் அதை விரிவுபடுத்திட்டு வேண்டியாக இருக்கும் அது முன்னெல்லாம் இல்லைம்மா இது ஒரு டிஸ்டிக்ல கூட கிடையாது நம்ம வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாம் பண்ணியிருக்கோம் என்றும் உங்களுடன் மை இந்தியா முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க என்றும் உங்களுடன் மை இந்தியா எஸ்டே கொரியர் பிரைவேட் லிமிடெட் டொமஸ்டிக் இன்டர்நேஷனல் கார்கோ உங்கள் எல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்